கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு என்ன வார்த்தை சொல்ல விரும்புகிறீர், என்ன வார்த்தை சொல்லி என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பது தேவனுடைய திட்டமாயிருக்கிறது. தேவனுடைய சமூகத்திலே கண்ணீரோடு நான் ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படி கொடுக்கப்பட்ட மங்கள வார்த்தையை இப்பொழுது நாம் வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு ஆகிய வசனங்கள் வாசிப்போமா?
சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிபட்டவளே,
சிறுமைப்பட்டவளே, பெருங்காற்றில் அடிபட்டவளே, தேற்றரவற்றவளே,
தேற்றரவற்றவளே, இதோ நான் உன் கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைத்து,
இதோ நான் உன் கல்லுகளை பிரகாசிக்கும்படி வைத்து,
நீல ரத்தினங்களை உன் அஸ்திபாரமாக்கி,
நீல ரத்தினங்களை உன் அஸ்திபாரமாக்கி,
உன் பலகணிகளை பளிங்கும்,
உன் பல கனிகளை பளிங்கும்,
உன் வாசல்களை மாணிக்க கற்களும்,
உன் வாசல்களை மாணிக்க கற்களும்,
உன் மதில்களை எல்லாம் உச்சிதமான கற்களும் ஆக்குவேன்.
உன் மதில்களை எல்லாம் உச்சிதமான கற்களுமாய் மாற்றுவேன். இந்த நாள் ஒரு மாற்றத்தின் நாள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் சில மாறுதல்களை கொண்டு வருகிற நாள். ஆண்டவர் உன்னை சிறுமையை மாற்ற என்னென்ன காரியங்களை செய்ய போகிறார். முதலாவது, சிறுமையிலே உன்னை உயிர்ப்பிக்கிற வார்த்தை அனுப்பி இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். சிறுமையிலே உன் வாழ்க்கையை உயிர்ப்பிக்கிற, உன் வாழ்க்கையை மறுபடியும் கட்டி எழுப்புகிற ஆண்டவருடைய வார்த்தையை அனுப்பி ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நாற்பத்தி ஒன்பது ஐம்பது ஆகிய வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை
நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை
உமது அடியேனுக்காக நினைத்தருளும்.
உமது அடியேனுக்காக நினைத்தருளும்.
அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல்.
அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல்.
உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது.
உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அது தேவனோடு இருந்தது, அது தேவனாயிருந்தது. வார்த்தை தான் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
அந்த வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறாருனாலே இயேசு கிறிஸ்துவையே ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார் என்று அர்த்தம். இங்கு சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியனுக்காக நினைத்தரலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எனக்கு ஏற்கனவே நிறைய வார்த்தை கொடுத்துருக்கிறீங்க, வசனத்தை கொடுத்துருக்கிறீங்க, அந்த வசனத்தை பிடிச்சு நான் இப்போ ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். எனவே நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை இப்பொழுது நினைத்தருளும். நீர் கொடுத்த அந்த வார்த்தைகள் தான் என் சிறுமையில் எனக்கு ஆறுதலையை கொடுத்து அந்த வார்த்தை தான் என்னை உயிர்ப்பித்தது என்று சொல்லுகிறான். அவனுடைய அனுபவத்தில் சொல்றான், ஆண்டவரே எனக்கு ஒரு வார்த்தை கொடுத்தீங்கன்னா அந்த வார்த்தையை நீர் நிறைவேற்றுகிறேன். ஒரு முறை நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாக சொல்லுகிறார், தாவீதை பார்த்து போய் நல்ல செய்தி சொல்ல, அவனுக்கு ஒரு வீடு கட்ட போறேன். ஆண்டவர் அந்த வார்த்தையை நிறைவேற்றினார். உனக்கு ஒரு அருமையான சிங்காசனத்தில் இருக்கிற மகனை தருவேன் என்று சொன்னார். அருமையான பிள்ளை சாலமோனை ஆண்டவர் கொடுத்தார். அவனுடைய அனுபவத்துல ஆண்டவர் சொன்ன எல்லா வார்த்தைகளும் அவனுடைய வாழ்க்கையில நிறைவேறினது. எல்லாம் முடிந்தது என்று சொல்லுகிற நிலைமையிலும் அவனுடைய வாழ்க்கையில ஒரு புதிய அத்தியாயத்தை ஏற்படுத்தி அவனுடைய வாழ்க்கையை உயிர்ப்பித்ததாக வேதத்திலே அவன் தன்னுடைய அனுபவத்தை பதிவு செய்திருக்கிறான். அவன் சொல்லுகிறான், நீர் என்னை நம்ப பண்ணின வசனம், நம்ப பண்ணின வசனம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய அற்புதங்களை அடையாளங்களை செய்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை அவங்க வீட்டில் இருந்து கொண்டே கேட்க வேண்டும். மாதம் ஒரு முறை மட்டும் கேட்டால் போதாது என்பதற்காக அவர்களுக்காக ஒரு மாதம் முன்னூற்றி ஐம்பது ப்ரோக்ராம் கொடுக்குறோம். எத்தனை ப்ரோக்ராம்? ஒரு மாதம் முன்னூற்றி ஐம்பது செய்தி. இந்த மாதத்திலிருந்து முன்னூத்தி எண்பது ஆயிட்டு கூட ஒரு முப்பது செய்திகள் புதுசாக நம்ம கொடுக்கிறோம். எதுக்கு விதம் விதமாக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்தை தான் உங்களை ஆற்றும், அந்த வார்த்தை தான் உங்களை தேற்றும். நிறைய பிள்ளைங்க ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா நான் சூசைட் பண்ற நிலைமையில இருந்து அந்த வார்த்தை தான் என்ன உயிர்ப்பிச்சு இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. சில நேரம் ஷூட் பண்ணும் பொழுது அஞ்சு மணி ஆறு மணிக்கு டைம் கொடுப்பாங்க. காலையில் நாலு மணிக்கு எழும்பி கிளம்பி ஆயத்தப்பட்டு அங்கே போய் நின்று செய்திகளை கொடுக்குறோம். எதுக்கு தெரியுமா? அந்த வார்த்தை தான் இன்றைக்கு மக்களை உயிர்ப்பிக்கிறது. அந்த வார்த்தை தான் இன்றைக்கு அநேக ஜனங்களுக்கு ஆறுதலை கொடுக்கிறது. அந்த வார்த்தைகள் தான் இன்றைக்கு அநேக ஜனங்களுடைய வாழ்க்கையில இடிந்து போன வாழ்க்கையை கட்டி எழுப்புகிறது. அந்த வார்த்தை சங்கீதக்காரன் சொல்கிறான், நீர் என்னை நம்ப பண்ணின உம்முடைய வார்த்தை. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை நம்ப பண்ணின வசனத்தை இங்க நினைத்தருளும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு அன்பரின் பாதத்தில் எவ்வளோ வார்த்தைகளை கொடுத்திருக்கிறீங்க, அந்த வார்த்தைகளை இன்றைக்கு நீ நினைத்தருளும். அந்த வார்த்தைகள் தான் உங்களுடைய சிறுமையிலே உங்களுக்கு ஆறுதல். சிலர் சொல்லுவாங்க, ஐயா எனக்கு இப்படி ஒரு வார்த்தை கொடுத்தாரு, அந்த வார்த்தையை பிடிச்சிட்டு நான் போனேன், எனக்கு அற்புதம் நடந்தது. ஆம் அன்பு சகோதரனே சகோதரி, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமமாம். சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை, உன் பிரச்சனைக்கு ஏற்ற வசனத்தையும் வார்த்தையும் ஆண்டவர் உனக்கு கொடுக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதம் நடக்கும். தாவீது தான் சொன்ன, என்னை நம்ப பண்ணின வசனம் சொல்லிட்டு சொல்லுகிறான். அந்த வார்த்தைகள் தான் என் சிறுமையில் எனக்கு ஆறுதல் சொல்லுகிறது மாத்திரமல்ல, அந்த வார்த்தை என்னை உயிர்ப்பித்தது என்று சொல்லுகிறார். அந்த வார்த்தைகள் ஒரு மனுஷனை உயிரோடு எழுப்பும். ஹல்லேலூயா. அந்த வார்த்தைகள் இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே சரீரத்தில் இருக்கிற எல்லா செத்து போன உறுப்புகளையும் இன்றைக்கு உயிரோடு எழுப்ப போகிறது. ஹல்லேலூயா. ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள்ல எல்லாருக்கும் பிரச்சனை வரும். ஏழைகளுக்கு மட்டுமா பிரச்சனை? ராஜாக்களுக்கும் பிரச்சனை வரும். ஒரு ராஜாவின் மனுஷன் ஒருவன் இயேசுவை தேடி வந்தான். இருதயத்தில் உடைந்து போன நிலைமை, தன்னுடைய பிள்ளை வீட்டில் சாக கிடக்கிற நிலைமை. ஒரு ராஜான்னு சொன்னா எவ்வளோ வைத்தியம் பார்த்துருப்பாரு, எத்தனை பேரை தேடி போயிருப்பாரு. ஒரு வைத்தியமும் பதில் கொடுக்க முடியாத நிலைமையில கடைசியா இயேசுவாமி எங்க இருக்கிறார்னு அங்கும் இங்கும் அலமோதுறார். கடைசியா இதுக்கு ஒரே வழி, என் பிள்ளை பிழைக்கணும்னா இயேசுவாமி ஒருவர் தான் என் பிள்ளையை காப்பாற்ற முடியும்னு அங்கும் இங்கும் அலமோதிட்டு கடைசியா ஒரு காரியத்தை அவன் தெரிந்து கொண்டான். எங்கன்னா இயேசுவாமி இன்னைக்கு மறுபடியும் கானா ஒரு பக்கத்துல வந்திருக்கிறாரு அப்படின்னு கேள்விப்பட்டு தன் பிள்ளைக்காக இயேசுவை தேடி ஓடி வருகிறான். ஆண்டவருடைய பாதப்படியிலே வந்து விழுகிறான். அங்க ஒரு வசனத்தை நீங்கள் வாசிச்சீங்கன்னா தெரியும், ஆண்டவரே என் பிள்ளை சாக கிடக்கிறான் அப்படின்னு சொல்றான். அவன் என் பிள்ளை சாவு கிடக்கிறான், நீர் வந்து உம்முடைய கரத்தை என் பிள்ளையின் மேல வச்சா என் பிள்ளை பிழைச்சுக்குவான். ஆண்டவர், நான் பெரிய ராஜாவா இருக்கலாம், நான் ராஜாவா இருந்து என் பிள்ளையை காப்பாற்ற என்னால முடியலையா. நீங்க வந்தீங்கன்னா என் பிள்ளை மேல கையை வச்சா என் பிள்ளை பிழைச்சுக்குவான். இயேசுவாமி சொன்னாரு, நீங்க எல்லாம் அற்புத அடையாளங்கள் கண்டாதான் நீங்க நம்புவீங்க இல்ல அப்படின்னு உடனே அவன் சொல்ற, ஆண்டவரே பேசிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, என் பிள்ளை நீங்க பேசிட்டு இருக்கிறதுக்குள்ளாலே செத்து போயிருவா இருக்கிறது, என் பிள்ளை சாகிறதுக்குள்ளே நீர் வர வேண்டும். பாருங்க, ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இருக்கும் பொழுது கூட அவனுடைய எண்ணங்கள் எல்லாம் சாவின் விளிம்பில கிடக்க, மரண தருவாயில கிடக்கிற என் பிள்ளையின் மேல இருக்கிறது. அவன் சொல்றான், ஆண்டவர் அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், ஆனா என் பிள்ளை சாகுக்குள்ளால தயவு செய்து நீர் வர வேண்டும். யோவான் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஒன்று வரை உள்ள வசனங்கள் சொல்கிறது. அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே என் பிள்ளை சாகிறதுக்கு முன்னே நீர் வர வேண்டும் என்றார். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான்.
அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அவன் போகையில் அவன் ஊழியக்காரர் அவனுக்கு எதிர்கொண்டு வந்து, உம்முடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று சொன்னார்கள். ஆண்டவர் சொன்னார், நீ போலாம்ப்பா, உன் பிள்ளை பிழைச்சுக்குவான். இன்னைக்கு அநேகரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போகலாம், உன் புருஷன் பிழைச்சிட்டார், நீ போகலாம், உன்னுடைய பிள்ளை பிழைத்து விட்டான். அந்த பிள்ளைக்கு பிழைப்பிற்கு வழியும் கொடுப்பேன், அந்த பிள்ளைக்கு வாழ்வதற்கு வழியும் நான் கொடுப்பேன். ஹல்லேலூயா. நீ போலாம், பிழைச்சிருப்பா. அவன் வரும்போது வேதனையோட வந்தான். திரும்பி போகும்போது அவனுக்குள்ள ஒரு நம்பிக்கை, ஏ சுவாமி வார்த்தை அனுப்பினாலே போதும் என் பிள்ளை பிழைப்பான். இல்லை நீங்க வந்தாதான் போவேன், அவன் அடம் பிடிக்கல. ஏன்னா அவனுக்கு தெரியும் இந்த வார்த்தை அவனுடைய மகனை உயிர்ப்பிக்கும். ஹல்லேலூயா. நம்பிக்கையோட போகிறான். போகிற வழியில அங்கிருந்து எதிர்கொண்டு வருகிறார்கள். என்னப்பா செய்தின்னு கேட்க முடியல. அவன் சொல்றான், துர்ச்செய்தி அல்ல ராஜாவே, நல்ல செய்தி, உங்க பிள்ளை பிழைச்சிட்டா. உங்களுக்கு நிறைய நல்ல செய்தி வரப்போகுது. வழியிலே துரிதமா வருவாங்க. நிறைய பேருக்கு மொபைல்ல இப்ப நல்ல செய்தி வந்து விட்டது. இன்றைக்கு துர்ச்செய்தி நாள் அல்ல, நற்செய்தி நாள். இந்த நற்செய்தியை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பதற்காகவே உங்களை நம்ப பண்ணின இந்த வசனத்தை கொண்டு இன்றைக்கு உங்களுடைய சரீரத்தில் இருக்கிற செத்து போன உறுப்புகளை ஆண்டவர் உயிரோடு எழுப்புகிறார். செத்து போன ஆசீர்வாதம் எல்லாம் எனக்கு உங்களுக்கு உயிரோடு எழும்ப போகிறது. செத்து போன கற்பங்கள் உயிரோடு எழும்ப போகிறது. செத்து போன கிட்னிகள் உயிரோடு எழும்ப போகிறது. செத்து போன லங்ஸ் இன்றைக்கு செயல்பட ஆரம்பிக்கிறது. செத்து போன லிவரை ஆண்டவர் இன்றைக்கு உயிரோடு எழுப்புவார். என் ஆண்டவருக்கு அது லேசான காரியம். காரணம், உன்னுடைய உறுப்புகளை உயிர்ப்பிக்கிற ஆண்டவருடைய வார்த்தைகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அதனால தான் சங்கீதக்காரன் சொன்ன, ஆண்டவரே உங்க வார்த்தை மட்டும் கிடைக்கலன்னா நான் துக்கத்தில் என்றைக்கோ செத்து போயிருப்பேன். ஹல்லேலூயா. ஆம், அன்பு சகோதரனை சகோதரி, உடைய வாழ்க்கையில வேதனைகள் பெருகும் பொழுது, உடைய வாழ்க்கையில சஞ்சலங்கள் பெருகும் பொழுது, ஆண்டவர் கொடுத்த அந்த ஆறுதலின் வார்த்தைகளை பிடிச்சு தான் இன்னைக்கு என் காலத்தை ஓட்டிட்டு இருக்கிறோம். கண்டிப்பா இந்த வார்த்தை ஒரு நாள் மனு உருவாகும். மரியாளுக்கும் மங்கள வார்த்தை சொன்னார், அந்த வார்த்தை மனு உருவாயிற்று. மனோவாவுக்கும் அவருடைய தம்பதிகளுக்கு மங்கள வார்த்தை சொன்னார், அந்த மங்கள வார்த்தை நிறைவேறிற்று. தாவீதுக்கு மங்கள வார்த்தை சொன்னார், அந்த மங்கள வார்த்தை நிறைவேறிற்று. அவர் வாயினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுகிறவர். உங்க கையிலேயே அந்த மங்கள வார்த்தையெல்லாம் எழுதி கையில பொக்கிஷமா கொடுத்திருக்கிறார். எல்லாரும் அந்த பொக்கிஷத்தை ஒரு நிமிஷம் அப்படியே எடுத்து காமிங்க பார்க்கலாம். உங்க கையில ஒரு பொக்கிஷம் இருக்கு, இதுதான் உங்களுக்கு சொத்து. லைஃப்ல இதை விட பெரிய சொத்து ஒண்ணுமே இருக்க முடியாது. ஆமா, கோடி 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 கொடுத்தாலும் கிடைக்க முடியாத, அந்த மலை மதிக்க முடியாத அங்க பொக்கிஷத்தை எல்லாம் கரங்களை உயர்த்தி காண்பீங்க. கரங்களை உயர்த்தி வச்சிருச்சு, ஆண்டவரே என்னை நம்ப பண்ணின இந்த திருவசனங்களை எனக்காக உயில் எழுதி வேதாகமத்திலே வைத்திருக்கிறீர். இது எனக்கும் எனக்கு பின்வரும் சந்ததிக்கும் ஆமென்றும் ஆமேன் என்றும் நிறைவேறட்டும். என்னுடைய வாழ்க்கையில செத்து போன ஆசீர்வாதங்கள் இந்த வார்த்தைகளால் இன்றைக்கு உயிர்ப்பிக்கப்படுவதாக. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, போன மாதத்துல நாகர்கோயில் பிளஸ்ஸிங் ஃபெஸ்டிவல்ல எக்கச்சக்கமான சூப்பர் நேச்சுரல் மிராக்கிள். கண்ணு தெரியாத ஒரு தம்பிக்கு ஆண்டவர் பார்வை கொடுத்தா நிறைய சாட்சிகள் உண்டு. அதில் ஒரு சாட்சி இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்படி ஆண்டவருடைய வார்த்தைகள் போய் செத்துப்போன உறுப்புகளை உயிரோடு எழுப்புகிறது என்பதை உங்களுக்கு சொல்லத்தக்கதாக ஸ்பாட் மிரக்கிள். ரெண்டாவது நாள் வந்தாங்க, ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் ஆகி, மூன்றாவது நாள் எப்படி அந்த இரவோடு இரவாக ஆண்டவர் ரெண்டு கிட்னி அவங்களுக்கு புதுசாக மாற்றினாங்கன்ற ஒரு சாட்சி உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்படின்னா அந்த வார்த்தைகள் போய் உயிர்ப்பிக்கும். தாவீது சொன்னார்ல, உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. ரெண்டாவது நாள் கூட்டம் மகிமையாய் நிறைவேறி முடிந்தது. சந்தோஷமாக ஜனங்கள் வீடு திரும்பி கொண்டிருக்கும் பொழுது ஒரு முழு குடும்பமும் அந்த ஸ்டேஜுக்கு அருகாமையிலே வந்து கதறி அழுது கொண்டிருந்தார். நான் சொன்னேன், நாளைக்கு எல்லாருக்கும் நான் ஜெபம் பண்ணுறேன், இன்னைக்கு தனி ஜெபம் கிடையாது. ஒரு முழு குடும்பமும் வந்து, இல்லையா என்னுடைய தாயாருக்கு ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அந்த அம்மாவுக்கு எப்படியாவது கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க, என்னால் தாங்க முடியலை, எப்படியாவது எங்கள் அம்மாவுக்கு ரெண்டு கிட்னியும் புதுசாகணும் அப்படின்னு அழுது கொண்டு வந்தார்கள். அந்த பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு அழகாக அந்த கிட்னி இருக்கிற பகுதியில் கை வச்சு கண்ணீரோட ஜெபம் பண்ணேன். ஏன்னா எல்லாரும் போயிட்டாங்க, ஆனால் இவங்களால் போக முடியலை. ஏன்னா அவங்க நம்பி வந்தது ஸ்டீஃபனே இல்லை, ஆண்டவர். ஆமென். அந்த தாயாருடைய பேர் பிரேமா, அவங்களுக்கு ஐம்பத்தேழு வயசு. அப்போ ஜெபிக்கும் பொழுது ஆண்டவரிடத்துல நான் கேட்டேன், ஆண்டவரே நீர் சகலத்தையும் புதிதாக்குகிற ஆண்டவர், உம்முடைய வசனத்தை அனுப்பி அற்புதம் செய்கிற ஆண்டவர், உம்முடைய வசனத்தை அனுப்பி இதோ இந்த தாயாருடைய செத்துப்போன இந்த கிட்னியை ஆண்டவர் உயிர்ப்பிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்படின்னு ரெண்டு மூன்று வார்த்தைகளை சொன்னேன். பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொன்னீரே. எங்கள் அம்மாவுடைய இந்த ரெண்டு கிட்னியையும் ஆண்டவர் இன்றைக்கு புதுசாக மாற்றி எங்கள் அம்மாவை இன்னைக்கு சமாதானமாக நீங்கள் அனுப்பணும் சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னால், நாளைக்கு போய் எந்த டாக்டர் உங்களுக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னு சொன்னாங்களோ அதே டாக்டர்கிட்ட போய் திருப்பி செக் பண்ணுங்க. நாளைக்கு சாயங்காலம் மீட்டிங் வரும் பொழுது ரெண்டு கிட்னி புதுசாக உள்ள ரிப்போர்ட்டோட தான் நீங்கள் வரணும்னு சொன்னேன். ஹல்லேலூயா.
நேரா டாக்டர் இடத்துல போனாங்க. அங்க டாக்டர் இடத்துல போகும் பொழுது டாக்டர் சொன்னார், என்னம்மா டிரான்ஸ்பிளான்ட் பண்ணேன்னு சொன்னாச்சு, இப்போ திருப்பி என்ன? இல்லை, இப்போ நீங்கள் செக் பண்ணி பாருங்க. என்னம்மா ஒரு ராத்திரிக்குள்ள என்னாச்சு? இல்லை செக் பண்ணுங்க. செக் பண்ணி பார்த்தா ரெண்டு கிட்னியும் புதுசாக இருந்தது. ஹல்லேலூயா. அடுத்த நாள் கூட்டத்துக்கு ஓடி வராங்க. செய்தி போய் கொண்டிருக்கிறது. தம்பி ஆல்வின் ஒரு சீட்டு கொண்டு கொடுத்தார். ஐயா இது மாதிரி இன்னைக்கு அவங்க ரிப்போர்ட்டோட வந்திருக்கிறாங்க. நேற்றை கிட்னி ஃபெயிலியர், நைட்டோட நைட் ஆண்டவர் அற்புதம் செய்து கிட்னி நல்லா ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு ரிப்போர்ட்டோட வந்திருக்காங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டை என் கையில் கொடுத்தாங்க. பார்த்தாச்சுன்னா டாக்டர் சொல்லிட்டாங்க, உனக்கு இனி எந்த டிரான்ஸ்பிளான்ட்டும் தேவையில்லை, கிட்னி ஆண்டவர் புதுசாக மாற்றிட்டார். ஹல்லேலூயா. டாக்டர்ஸ் அடுத்த நாள் செக் பண்ணிட்டு கொடுத்த அந்த ரிப்போர்ட்டோட வந்தாங்க. அவங்கள கூப்பிட்டு வந்த அந்த தம்பி சொன்னா, டாக்டர் சொன்னோடனே அவங்க அண்ணன் என்ன சொன்னாராம், இல்லை நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ண வேணாம், நாகர்கோயிலில் நமக்காகவே ஸ்டீஃபன் ஐயா மூலமா ஒரு கூட்டம் நடந்துட்டு இருக்கு, அம்மாவை கூட்டத்தை கூட்டு போவோம், அங்க ஆண்டவர் அம்மாவுக்கு கிட்னி தருவார். ஏன்னா அந்த மீட்டிங்ல நிறைய அற்புதங்கள் நடந்துட்டு இருக்கு, ஸ்டீஃபன் ஐயா மூலமா நிறைய சாட்சிகளை கேட்டுட்டு இருக்கிறோம். நம்பிக்கையோட டாக்டர் இடத்துல திருப்பி கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் போகாம இயேசுவாமியை தேடி போங்கன்னு சொன்னாங்க. இங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் எதுவா இருந்தாலும் வச்சுக்கலான்னு சொன்னாங்களாம். இங்க வரும்போது இயேசு அந்த முழு குடும்பத்தினுடைய கண்ணீரை கண்டார். ஹல்லேலூயா. என் அன்பு சகோதரனே சகோதரியே, அவருடைய வாக்கு நம்மை உயிர்ப்பிக்கும். ஒரே ராத்திரியில எப்படி ரெண்டு கிட்னி புதிதாய் மாற முடியும்? ஒரு ராத்திரி கூட தேவையில்லை, ஒரு செகண்ட் தான் என் ஆண்டவருக்கு தேவை. நொடி பொழுதிலே மறுரூபம் ஆவீர்கள் என்கிற வசனம் உண்மையை என்று நாம் நம்பும் பொழுது நொடி பொழுதிலே உன்னுடைய சரீரத்தில் உள்ள உறுப்புகள் உயிர்ப்பிக்கப்படும். வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. அடுத்த நாள் அவங்க சந்தோஷத்தை பார்க்கணுமா? அந்த அம்மா ஓடி வந்து அப்படியே மார்பிள சாந்தி, செய்தி தான் நடந்துட்டு இருந்துச்சு. செய்தி நேரத்தில் வந்து அப்படியே மார்பிள சாஞ்சி சொன்னாங்க, ஆண்டவர் எனக்கு புதிய கிட்னிகளை கொடுத்தார். ஹல்லேலூயா. அந்த அம்மாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. முந்தின நாள் ஓன்னு அழுதாங்க, முழு குடும்பமே அழுதுட்டு இருந்துச்சு. ஆனா அடுத்த நாள் ஆண்டவர் நல்ல செய்தி இன்னைக்கு சொல்றாரு, ராத்திரி உனக்கு அழுகை, விடியல் உனக்கு அக்களிப்பு. ஹல்லேலூயா. நேத்து ராத்திரி உனக்கு அழுகை தான், ஆனால் இன்றைக்கு காலை உனக்கு அக்களிப்பு. ஆண்டவருடைய வார்த்தை உன்னை உயிர்ப்பிக்கும். ஆண்டவர் பாரபட்சம் இல்லாத தேவன். அந்த சகோதரி பிரேமாவுக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு ஒரு அற்புதம் செய்வார். இங்கே கிட்னி ஃபெயிலியர் ஆன நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, நம்பிக்கையோட வந்திருக்கிறீங்க. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நிறைய பிள்ளைங்க லங்ஸ் ஃபெயிலியர் ஆன நிலைமையில வந்திருக்கிறீங்க, உங்க நம்பிக்கை வீண் போகாது, லங்ஸை புதுசா மாற்றுவார். இருதய வியாதியோடு வந்திருக்கிறீர்களா? என் ஆண்டவர் இன்றைக்கு புதிய இருதயத்தை வைத்திருக்கிறார். ஆமென். கடைசி ஜெபத்துல ஆண்டவர் சொல்றாரு, மைதானத்தில் நிற்கிற நிறைய பிள்ளைகளுக்கு பரலோகத்திலிருந்து தேவதூதர்கள் கண்கள், கிட்னி, லிவர் எல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸ் வச்சு கிரவுண்டில் நின்றுட்டு இருக்காரு. யார் யாருக்கு என்ன வேணுமோ கேட்டுக்குங்க, இப்போ ஆண்டவர் பொருத்துறார். ஹல்லேலூயா. ஒரு வாலிப தம்பி அந்த நேரத்தில் ஒரு கண்ணு அவனுக்கு தெரியும், ஒரு கண்ணு தெரியாது. கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொன்பது வயசுன்னு நினைக்கிறேன். அந்த தம்பி வந்து முடிச்ச உடனே ஓடி வந்து எங்கள் கேமராமேனை பிடிச்சி சொல்றாரு, ஐயா எனக்கு சாட்சி சொல்லணும். என்னன்னு கேட்டா, என்னுடைய தெரியாம இருந்த கண்ணு இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால தெரிந்தது. ஆமென். அவன் சொன்னா, ஐயா இப்ப சொன்னாங்க, இப்ப தேவதூதர்கள் கையில கண்கள் இருதயத்தை எல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸ் மாதிரி வச்சிட்டு இருக்கிறாங்க, இப்ப கேளுங்கன்னு சொன்னாங்க. ஆண்டவரே என்னுடைய குருடாயிருக்கிற கண்ணை திறந்தருளும், எனக்கு ஒரு கண்ணை பொருத்துன்னு சொன்னேன். எனக்கு கண்ணை ஆண்டவர் பொருத்தினார். ஹல்லேலூயா. என் அன்பு சகோதரனை சகோதரி, நம்ம ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னால் அற்புதம் செய்த ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு அற்புதம் செய்வார். ஆமேன். தன்னுடைய சீடர்களை பார்த்து சொன்னார், என்னிலும் பெரிய காரியங்களை செய்வீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நான் செய்தது ஒன்றும் இல்லைப்பா, இதை விட பல மடங்கு நீங்க செய்ய போறீங்க. ஆமேன். இன்னைக்கு நிறைய பிள்ளைகளுடைய சரீரத்தில் வேதனை. சில பிள்ளைகளுக்கு முதுகுத்தண்டு செயல்படலை, சில பிள்ளைகளுக்கு இடுப்புக்கு கீழே விளங்கலை, சில பிள்ளைகளுக்கு கைகால் குடைச்சல், முழங்கால் வலிகள், கழுத்து வலிகள் தாங்க முடியலை. என்னெல்லாம் பிரச்சனையோட வந்தீங்களோ, என்ன இயேசு அம்மா சொல்றாரு, என் வார்த்தை உன்னை உயிர்ப்பிக்கும், உன்னுடைய எலும்புகளை நிணமுள்ளதாய் மாற்றும், உன்னுடைய நரம்பு மண்டலத்தை புதிதாய் மாற்றும். எந்தெந்த பிள்ளைகளுக்கு பிரெயின்ல பிரச்சனையை எல்லாவற்றையும் இன்றைக்கு புதிதாய் மாற்றுவார். புத்தி பேதலிக்கிற எல்லா ஆவிகள் வெளியேறி கொண்டிருக்கிறது. புத்தி தெளிந்திருக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. இப்ப நிறைய குடும்பத்துல டிப்ரெஷன், சின்ன வயசு பிள்ளைங்க படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு டிப்ரெஷன். இந்த டிப்ரெஷன் வரும் பொழுது அவங்கள மன நோயாளிகளாக மாற்றி விடுது, சைக்காட்ரிக் பேஷண்டாக அவர்களை மாற்றி விடுகிறது. யார் யார் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேருடைய குடும்பத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளுடைய சைக்காட்ரிக் பிரச்சனைகள் மாறுகிறது. எல்லா குடும்பங்களில் இருக்கிற பெற்றோருடைய மன அழுத்தங்களுக்கு முடிவு வருகிறது. எந்தெந்த பிள்ளைகள் டிப்ரெஷன்ல போய் கொண்டிருக்கிறார்களோ அவருடைய செய்கை விகாரமாயிருக்கிறது, விகற்பமாயிருக்கிறது, வித்தியாசமாயிருக்கிறது என்று தாய் தகப்பன் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, என் பிள்ளை நிலைமை என்னால பார்க்க முடியலையா? நல்லா துள்ளி குதிச்சு விளையாடிட்டு இருந்த பிள்ளை ஓடி ஓடிக்கு ரூம்ல போய் படுத்து கிடக்குது, என்னால தாங்க முடியல. என் பிள்ளைக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காதா? டிப்ரெஷன் ஆவிகள் எல்லாத்தையும் இன்னைக்கு ஆண்டவர் வெளியேற்றுகிறார். புத்தி பேதலிக்கிற ஆவிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் வெளியேற்றி உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு ஆண்டவர் மனம் இறங்குவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இருக்கிற இடத்துல அப்படியே அமைதியாக எழும்பி நில்லுங்க. இப்பொழுது நாம் கடைசியாக ஜெபித்து முடிக்க போகிறோம். இயேசுவே, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று பர்த்திமேயு குருடன் கேட்டார். அவனுடைய கண்களை திறந்து அவனுடைய எதிர்காலத்தை பிரகாசிக்க பண்ணின என் நல்ல ஆண்டவரே, தேற்றரவில்லாமல் வந்திருக்கிற பிள்ளைகள், ஆறுதல் இல்லாமல் வந்திருக்கிற பிள்ளைகள், சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிற என் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொன்னீரே, உன்னுடைய அஸ்திபாரங்களை நீல ரத்தினங்களை கொண்டு, உன்னுடைய வீட்டினுடைய வாசல்களை ரத்தினங்களை கொண்டு, உன்னுடைய வீட்டு காம்பவுண்டு வால மதில்களை விலையேறப்பட்ட கற்களாலும் கட்டி அதிலே உன்னை சமாதானமாய் குடியிருக்க பண்ணி உன் வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ணுவேன் என்று சொன்னீரே. சிறுமைப்பட்டவர்களுக்கு நம்பிக்கை கூட்டு கொடுக்கிற வார்த்தைகளை கொடுத்தீர். அந்த வார்த்தைகள் என் பிள்ளைகளுடைய சரீரத்தில் செத்துப்போன உறுப்புகளை உயிர்ப்பிக்கட்டும், செத்துப்போன ஆசீர்வாதங்களை உயிர்ப்பிக்கட்டும் ஆண்டவரே. செத்துப்போன கற்பங்களை உயிர்ப்பியும், செத்துப்போன வியாபார ஸ்தலங்கள் உயிர்ப்பிக்கப்படட்டும், பட்டு போன பிள்ளைகளுடைய வாழ்க்கை மறுபடியும் பிரகாசிக்கட்டும், பட்டு போன பிள்ளையுடைய வாழ்க்கை மறுபடியும் துளிர்ப்பதாக என்று நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவர். சிறுமைப்பட்டவர்களுக்கு அடைக்கலம் தஞ்சமாயிருக்கிறவரே, இதோ உம்மிடத்திலே தஞ்சமாய் வந்து விழுந்திருக்கிற பிள்ளைகள் என்னென்ன காரியத்தை விரும்பி வந்திருக்கிறார்களோ அத்தனையிலும் அற்புதம் செய்ய நீர் செய்தி நேரத்தில் சொன்ன அத்தனை காரியங்களுக்கும் என் பிள்ளைகளுக்கு அற்புதம் நடந்து விட்டதற்காக உமக்கு நன்றி. இப்பொழுதும் பப்ளிக் எக்ஸாமுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். பிளஸ் டூ பிள்ளைகளுக்கு இப்பொழுது பிராக்டிக்கல் எக்ஸாம் எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. டென்த்து படிக்கிற பிள்ளைகள், யூனிவர்சிட்டி எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளுக்கு உடைய விசேஷித்த ஞானத்தையும் அறிவையும் யூகித்து எழுதுகிற கிருபையையும் நல்ல ஞாபக சக்தியும் கொடுத்து நூற்றுக்கு நூறு அறுவடை செய்யும்படி மனசார பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். எல்லா மறதிகள் மறைந்து போகட்டும். தோற்று போயிடுவனோன்னு கலங்கி நிற்கிற பிள்ளைகளும் இல்ல ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு ஜெயத்தை தாரும். ஜெய கிறிஸ்து என் பிள்ளைகளுக்கு முன்னால செல்வீராக. ஜெகோவா நிசியே, எனக்கு வெற்றியை தருகிறவரே. இங்கு வந்திருக்கிற ஒருவர் கூட தோற்று போகக்கூடாது, எல்லாரும் வெற்றி பெறட்டும். பிள்ளைகள் வராம பெற்றோர்கள் வந்திருந்தாலும் இந்த பெற்றோருடைய கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு என் ஆண்டவர் என் பிள்ளைகளுக்கு அற்புதமான வெற்றியை தாரும். எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே நான் நீட் எக்ஸாமுக்காக ஆயத்தப்படுகிறேன் என்று சொல்கிற பிள்ளைகளுக்கு நீட் எக்ஸாம்ல நல்ல மதிப்பெண்களை கொடுத்து ஒரு அற்புதத்தை செய்வீராக. இந்த எக்ஸாம் நாட்கள்ல சத்ருவான எந்த வியாதியும் கொண்டு வராதபடிக்கு பிள்ளைகளை வேலி அடைத்துக் கொள்ளுவீராக. எக்ஸாம் நாட்கள்ல பிள்ளைகளுடைய சிந்தனை சிதறடிக்கப்படுகிற ஆவியிலிருந்து என் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கொடுத்து என் பிள்ளைகள் மகிமையான ஸ்தானத்தை பெற்றுக்கொள்ளட்டும். என் பிள்ளைகள் அச்சீவர்ஸாக நீர் மாற்றும், சாதனையாளர்களாக நீர் மாற்றி அற்புதங்களை செய்யும். என் பிள்ளைகளுக்கு அற்புதம் நடக்கவும் மனசார இந்த காரியங்களை ஆசீர்வதிக்கிறோம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்யும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.